இஸ்லாமிய இயக்குநருக்கு அழைப்பு கொடுத்திருந்தார். அவரு சொன்ன கருத்து என்னன்னா, வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நான் மீலாது விழாக்கு போனதே இல்லை. அந்த மீலாது விழாக்கள்ல ஆடல் பாடல் நிகழ்ச்சி இருக்கும், அனாச்சாரங்கள் நடக்கும், அதனால நான் மீலாது விழாக்கே போனதில்லை, இப்பதான் நான் கலந்து கொண்ட முதல் மீலாது விழான்னு சொன்னார். அல்லாஹு தாலா மீலாது விழானா என்னங்கிறத ஒரு முஸ்லீமுக்கு அல்லாஹ் விளக்கி கொடுத்திருக்கிறான். இவ்வளவு நாளா தவறான புரிதலில் இருந்த ஒரு நபருக்கு மீலாது விழா என்பது அனாச்சாரங்களின் கூடாரம் அல்ல, அந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்தப்படக்கூடிய விஷயம் அல்ல, அதெல்லாம் நடக்காது. நபியை பற்றி பேசப்படும், நபி யாருங்கிற விளக்கத்தை நமக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா அழகான ஒரு விளக்கத்தை அவர் வாயாலேயே அவருக்கு உணர வைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தினான். அதுதான் மீலாது விழா. மீலாது விழா என்பது நபிக்காக வேண்டி மீலாது இருப்பதினால் நமக்கு ஒன்றும் பெருமை, நமக்கு தான் பெருமையே தவிர நபிக்கு இதுல பெருமை இல்லை. என்னதான் நபியை உயர்த்தி புகழ்ந்தாலும் அல்லாஹ் தாலா நபியை உயர்த்தி தான் வச்சிருக்கிறான். எந்த மனிதனாலும் நபியை உன்னால் உள்ளபடி உயர்த்தி புகழ முடியவே முடியாது. அல்லாஹ் தாலா அவ்வளவு உயரத்துல நபி அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதனால நபியை புகழ்வதின் காரணமாக அல்லாஹ் நமக்கு தான் பெருமை கொடுக்கிறான். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, என் கவிதைகளால் எவ்வளவு நபியை நான் புகழ்ந்தாலும் நபியை முழுமையாக என்னால் புகழ்ந்து முடிக்க முடியவில்லை. மாறாக நபியை புகழ்ந்து கொண்டிருப்பதனால் என்னுடைய கவிவரிகளுக்கு புகழ் கூடிக்கொண்டே இருக்கிறது. ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாலும் இன்றைக்கும் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா பெருமானாருடைய அவை கவிஞர் இன்றைக்கும் நினைவு கூறப்படுகிறார். அறுபது ஆண்டுகள் காபிராக இருந்தார்கள், நபியை வசை மாறினார்கள். அறுபது ஆண்டுகள் இஸ்லாத்தில் அல்லாஹ் பாக்கியத்தை கொடுத்தான், நபியை புகழ்ந்தார்கள், நபியுடைய அவை கவிஞராக இருந்தார்கள். அவர்களுக்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியிலே தனி மிம்பரை அமைத்து அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய உதவி பெற வேண்டும் என்று நபி அவர்கள் துஆ செய்தார்கள். அப்படிப்பட்ட பாக்கியம் பெற்ற ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா சொன்ன வார்த்தை, எவ்வளவுதான் நபியை புகழ்ந்தாலும் என்னால் புகழ்ந்து முடிக்கவில்லை, என் புகழுக்குத்தான் மேலும் மேலும் அது புகழ் சேர்க்கிறது என்று சொன்னார்கள். அப்படித்தான் நம்முடைய ஜமாத்துல் உலமா, வட்டார ஜமாத்துல் உலமா இன்றைக்கு மீலாது விழாவை நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னால் ஜமாத்துல் உலமாவுக்கு பெருமை, நபிக்கு பெருமை கூட போறதில்லை. அவங்க உயர்ந்த அந்தஸ்துல தான் இருக்கிறாங்க. நாங்கள் ஜமா நாங்க ஜமாத்துல் உலமா சார்பாக நாங்கள் செய்யும் பொழுது எங்களுக்கு அது உயர்ந்த சிறப்பாக அமைகிறது. இது போல யாரு செஞ்சாலும் செய்யறவங்களுக்கு தான் அந்த சிறப்பை தவிர இதன் மூலியமாக நபியுடைய உயர்வு என்பது இதை கொண்டு அல்ல, இதற்கு முன்னாலே அல்லாஹ் தஆலா அவர்களை உயர்வாகத்தான் அல்லாஹ் வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியம் நிறைந்த நபியை பற்றி பேசக்கூடிய மஜ்லிஸுகள் தான் மீலாது விழாக்கள். எங்கெங்கெல்லாம் மீலாது விழாக்கள் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் நாம் கலந்து கொள்ள வேண்டும். மீலாது விழாக்களை கொஞ்சம் கூட ஏறிட்டு பா ஏறிட்டு பார்க்காதவர்கள் தான் அதை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ அனாச்சாரம் நடக்குது, அசிங்கம் நடக்குது, அப்படி நடக்குது, இப்படி நடக்குதுன்னு சொல்றாங்களே தவிர, ஒரு தடவை வந்து மீலாது விழாவில் உட்கார்ந்து பார்த்தாங்கன்னா, ஆஹா நபியை பற்றி தான் பேசுறாங்களா, நபியுடைய புகழ் தான் பேசப்படுகிறதா என்பதை விளங்கிக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட பாக்கியமான மஜ்லிஸுகள் தான் மீலாது விழாக்கள். நல்ல விளக்கங்கள் அல்லாஹ் தஆலா நமக்கு விளங்க நசீபாக்கி தருவானாக. நாம் அவர்களோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற சிறப்புரை வழங்குவதற்காக வேண்டி ஈரோடு தாவூதியா அரபிக் கல்லூரியின் தகுதிமிக்க முதல்வராக திகழக்கூடிய மௌலானா மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எஸ் முகமது யூசுப் தாவூதி ஃபாதில் ரஷாதி ஹசரத் அவர்கள் பேச வருகிறார்.
فاق النبيين في خلق وفي خلق.